ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் பதினொன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சுயநலத்தின் சுவடு ஏதுமின்றி எல்லா சந்தர்ப்பங்களிலும் எப்போதும் உங்களுக்கு உதவும் இறைவன் ஒருவனே உங்களுடைய உண்மையான நண்பனாவான். நீங்கள் அடவியில் இருந்தாலும், ஆகாயத்தில் இருந்தாலும், பட்டணத்தில் இருந்தாலும், பட்டி தொட்டியில் இருந்தாலும், மலை மீது இருந்தாலும், ஆற்றின் நடுவில் இருந்தாலும் இறைவன் எப்போதும் உங்களுடன், உங்களுள், உங்களை சுற்றி இருக்கிறான். உலகியலான நண்பர்கள் உங்களிடம் பணமும் பதவியும் இருக்கும்போது மட்டுமே உங்களுக்கு ஹலோ என்று சொல்வார்கள். நீங்கள் இந்த இரண்டையும் இழந்தவுடன் இந்த ஹலோ ஹாலோவாக, அதாவது வெறுமையாக ஆகிவிடும். குளத்தில் தண்ணீர் இருக்கும் வரை ஆயிரக்கணக்கான தவளைகள் அங்கு கூடியிருக்கும். குளம் வற்றியவுடன் அங்கு ஒரு தவளையை கூட காண முடியாது. உலகியலான நண்பர்களும் இப்படிப்பட்டவர்களே. ஆனால் இறைவனுடைய நட்பு அப்படிப்பட்டதல்ல. அவன் எல்லா நிலைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் உங்களுடன் இருக்கிறான். உங்களுடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து அவனை நேசியுங்கள். அவனிடம் அடைக்கலம் புகுந்து விடுங்கள். அவன் உங்களை கண்டிப்பாக காத்திடுவான். அவனை பூரணமாக சரணடைந்த பிரகலாதனை காக்க அவன் வரவில்லையா? யத் பாவம் தத் பவதி. உணர்வு எப்படியோ விளைவு அப்படியே. உங்களுக்கு பரிபூரண நம்பிக்கை இருந்தால் இறைவன் உங்களை காப்பாற்ற வந்திடுவான். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது. உங்களுக்கும் இறைவனுக்கும் இடையே பிரிக்க முடியாத பிரேமையின் பிணைப்பு இருக்க வேண்டும். உலகியலான உறவுகளுக்கு நீங்கள் என்ன மதிப்பு அளித்தாலும் அவை பந்தங்கள்தான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.